வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் இயற்பெயர்கள் பார்க்க போகிறோங்க. சுரதா அவங்களுடைய இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நம்ம விஜய் நடித்தா சுரா, அது ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சு ரா முதல் எழுத்து ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு எக்ஸாம் ஹாலில் போகும்போது மறக்காமல் இருக்கும். சுரதா அப்படின்னா ராஜகோபாலன். இரண்டாவது பாரதிதாசன் தினம். பாரதி மாதிரி நம்ம தினம் தினம் வாழணும். கண்ணதாசன் அப்படின்னா முத்தையா. கண்ணு எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? முத்து முத்தாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். கோமகள் அப்படின்னா கோ அப்படின்னா என்ன? ராசா, ராஜா. மகள் அப்படின்னா லட்சுமி. அப்படின்னா கோமகள்னா ராஜலட்சுமி. பெருஞ்சித்திரனார். நம்ம வாழ்க்கையில் வந்து பெருசாக ஏதோ ஒரு சாதிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம சாதனை எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ஒரு மாணிக்கமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? பெருஞ்சித்திரனார் அப்படின்னா துரை மாணிக்கம். பாரதியார் வந்து சுப்பிரமணியன். இது எல்லாருக்கும் ஞாபகத்தில் இருக்கும். சுஜாதா அப்படின்னா ரங்கராஜன். ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான் பாட்டு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த பாட்டை பாடியவர் யாருங்க? சுஜாதா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அயோத்திதாசர் அப்படின்றது காத்தவராயன். அயோத்தியை காத்தது யார் அப்படின்னா காத்தவராயன் அப்படின்னு முதல்ல வச்சுக்கோங்க. கிராமத்தில் நம்ம காத்தவராயன் கூத்து நம்ம பார்த்துருப்பாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாணிதாசன் அப்படின்னா அரங்கசாமி. என் கிளாஸில் வாணின்னு ஒரு பொண்ணு இருப்பாள். அந்த பொண்ணு பேசினான்னா அரங்கமே அதிரும், போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.